ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் இருபதாவது நாள் நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய இருபதாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய இருபதாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய இருபதாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோ ரெம்பாவாய். இது திருப்பாவையினுடைய இருபதாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய்ன்னு ஆரம்பிக்கின்றார் கோதையாண்டாள். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முப்பத்து முக்கோடி தேவர்களெல்லாம் இருந்தாலும் சரி, பக்தர்களுக்கு துயர் துன்பம் வந்துருச்சு நாராயணா கண்ணான்னு கூப்பிட்டாச்சுன்னா போதும், முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக ஓடோடி வருவாராம் கலியுக பெருமாள். அதைத்தான் முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே நீ துயிலெழுவாயாக, கலியுக தெய்வமே துயிலெழுவாயாகன்னு கூப்பிடுறா கோதையாண்டாள். அதோட நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்னு வந்தாச்சுன்னா சரி, பகைவர்களை வந்து வியர்க்கு விறுவிறுத்து ஓடச் செய்து விடுவாராம் அந்த மாயக்கண்ணன். அப்பேற்பட்ட வீரம் மிகுந்தவனே துயிலெழுவாய் அப்படின்னு அழைக்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அதோடு பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லக்ஷ்மிக்கு நிகரானவளே நீ துயிலெழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடி இது எல்லாவற்றையுமே உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து, இது கூட உன்னுடைய கணவனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மலை மலையில் நனையச் செய்வாயாகன்னு சொல்றார் ஆண்டாள் நாச்சியார். கண்ணனினுடைய திருக்குணங்களை இதிலே மிகவும் சிறப்பாக சொல்லியிருக்கின்றார் கோதையாண்டாள். நப்பின்னையினுடைய அழகையும் வர்ணிக்கின்றார்கள். ஆயர்குல பெண்கள் கண்ணன் கடவுள், அவருக்கு வந்து கண்ணன் தான் எல்லாமே. எதற்கெடுத்தாலும் கண்ணன் மட்டும்தான் அவர்களுக்கு நினைவிலே வருவார். மழை வேணுமா கண்ணன் தான் வரணும், வெயில் அதிகமாக அடிக்குதா கண்ணன் வரணும், ஏதாவது பூதங்களினுடைய தொல்லையா, அரக்கர்களினுடைய தொல்லையா, இல்லை வேற ஏதாவது திருடர்கள் திருடர்களினுடைய தொல்லையா, இது எதுக்கெடுத்தாலும் கண்ணன் தான் வரணும். கண்ணனை தவிர அவர்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. கண்ணன் எல்லாருக்கும் பொதுவானவன். ஆனால் நப்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் எடுத்துக்கொள்ள முடியாது இல்லையா? அதனால தான் கண்ணனையும் சேர்த்து நீ எங்களுக்கு கொடுத்துடு, கண்ணனுடைய அருளாசியை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம்னு நப்பின்னை கிட்ட கேட்குறாங்க. உக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் கேட்கின்றார்கள். உக்கம் தட்டொளி அப்படின்னா, உக்கம்னா விசிறி, தட்டொளினா கண்ணாடி. இதையெல்லாம் எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னா, வி விசிறியை வச்சு விசிறினா காற்று வரும். அந்த காற்றுங்கிறது வீசுபவனுக்கு மட்டுமா வருது? பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து தான் வருது. அதனால் நம்முடைய செயல்பாடுகள் நமக்கு மட்டுமன்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் அப்படிங்கிறது தான் உக்கமும் தட்டொளியும் தந்துன்னு இதில் சொல்லியிருக்கார் கோதையாண்டாள். கண்ணாடிங்கிறது நம்முடைய உருவத்தை காட்டும். ஆனால் அந்த உருவத்திலே ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்கிட்ட வச்சுக்காது. என்ன இருக்கோ அதை பிரதிபலிக்கும். அதற்கப்புறம் அது நம்ம நகர்ந்துட்டோம் அப்படின்னா அதில் எதுவும் இருக்காது. அதனால தான் வாழ்க்கையில் பட்டும் படாமலும் இந்த உடல்ங்கிறது ஒரு வாடகை வீடு, இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். எப்போ வேணால் மரணம் வரலாம், யாருக்கு வேணால் எப்போ வேணால் வரலாம் அப்படிங்கிறதையும் நாம் எப்பொழுதுமே மன மனதிலே வைத்து கொள்ள வேண்டும். இது ஆண்டாளினுடைய கவி திறமையையும் எடுத்துக்காட்டுகின்ற ஒரு பாடல் அப்படின்னே சொல்லலாம். இதில் மறைந்திருக்கின்ற இந்த மறைபொருளுக்கு வேற எதையும் ஈடாக சொல்ல முடியாது. தமிழ்லையே, எளிமையான தமிழ்லையே அழகாக எவ்வளவு பெரிய கருத்தையும் கோதையாண்டாள் சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய இருபதாவது பதிகம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். இது திருவெம்பாவையினுடைய இருபதாவது பதிகம், நிறைவான பதிகம். இந்த திருப்ப திருவெம்பாவை பதிகத்தில் நிறைவு பதிகம் இது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சிவபெருமானே எல்லாவற்றுக்கும் முதலாவதான உன்னுடைய பாத மலர்களை நாங்கள் வணங்குகிறோம். எல்லாவற்றுக்கும் முடிவாகவும் இருக்கின்ற உன்னுடைய மென்மையான திருவடிகளை பணிகின்றோம். முதலும் அவர்தான், முடிவும் அது அவர்தான், ஆதியும் அந்தமும் அவர்தான் அப்படின்னு நம்ம முதல் பதிகத்திலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே தான் சொல்கிறாங்க. உன்னுடைய எல்லாவற்றுக்கும் முதலாவதாக இருக்கின்ற உன்னுடைய பாதமலர்களை வணங்குகின்றோம், முடிவாகவும் இருக்கின்ற பாதமலர்களை வணங்குகின்றோம். எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை சரணடைகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் வாழும் காலத்தில் இன்பமான வாழ்வை தரும் மலரடிகளை பிரார்த்திக்கின்றோம். உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையற்ற காலடிகளை போற்றுகின்றோம். திருமாலாலும் சரி பிரம்மாவினாலும் சரி காண முடியாத அந்த தாமரை பாதங்களை நாங்கள் காண்பதில் பெருமிதம் அடைகின்றோம். எங்களுக்கு பிறப்பற்ற நிலை தரும் பொன் போன்ற திருவடிகளை போற்றுகின்றோம், அந்த திருவடிகளை பற்றுகின்றோம். இவ்வாறு உன்னோடைய ஐக்கியமாகி உன் நினைவுகளுடனே நீர்நிலைகளிலே நீராடி மகிழ்கிறோம். நீர்நிலைகளிலே நீராடும் போதும் அவருடைய பாதமலர்களை, திருவடி கமலங்களை நினைத்து நினைத்து நீராடி மகிழ்கிறோம் அப்படின்னு சொல்றார். மாணிக்க வாசக பெருமான் தன்னுடைய பார்வையை இறைவனின் முகத்தின் மீது செலுத்தவில்லை, அவருடைய திருவடியை பார்த்த வண்ணம் சொல்கின்றார்.
அவனுடைய பாத தரிசனம் கிடைத்தால் போதும், வாழுகின்ற போதும் இன்பம், வாழ்க்கைக்கு பிறகு இந்த லோகத்திலும் இன்பம் அந்த லோகத்திலும் இன்பம் அப்படின்னு சொல்றார். நாளையிலிருந்து மாணிக்கவாசக பெருமானவருடைய திருப்பள்ளி எழுச்சி பாடல்களினுடைய முதல் பாடலை பார்க்கலாம். இந்த பதிவு எல்லாருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.